மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும் என சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையின் மருத்துவர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் லக்ஷ்மணன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தேதி நீட் தேர்வுகள் முடிவு பெற்ற நிலையில் அதன் தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக பார்த்தோம் என்றால் இந்த நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு கலந்தாய்வானது இந்த மாத இறுதியில் நடைபெற உள்ளது. இந்த கலந்தாய்வில் பங்கேற்கும் மாணவர்கள் எந்தெந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அவர்கள் எந்த முறையில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து பேச அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியின் மருத்துவர் பாலகிருஷ்ணன் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இப்போ வந்து நீட் எக்ஸாம் பொறுத்தவரையும் முடிஞ்சு அடுத்த கட்டமாக கலந்தாய்வு வரப்போது, இந்த கலந்தாய்வு பொறுத்தவரையும் மாணவர்களை பொறுத்தவரையும் எப்படி தயார்படுத்திக் கொள்ளலாம் அவங்கள?
அதாவது நீட்டு க கலந்தாய்வு என்பதை ஒரு மிகவும் ஒரு சிறப்பான முறையில் ஒரு தெளிவான பார்வையில் நீங்கள் அவங்க பார்க்கணும். ஏன்னா வந்து இந்த நீட்டு எக்ஸாம் என்பது இந்த ஒரு வருஷம்தான், இதோட இனிமேல் நம்ம எழுத முடியாது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு மன தைரியத்துடனும் ஒரு உத்வேகத்துடனும் அதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு வேண்டுகோளாக இன்றைய மருத்துவ படிப்பை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு அறிவுரையாக கூற கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதில் வந்து மார்க் வந்து மெயினாக நீட் மார்க்கு அடிப்படையில் தான் கொடுக்க போகிறாங்க. நீட்டில் அதிக மார்க் எடுத்தவர்கள் அந்தந்த கம்யூனல் ரொட்டேஷன் ஏற்பட ஏற்ப வந்து அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும். அதனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்மாக இருக்காது. கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் புதுசாக நம்பர் ஆஃப் சீட்ஸ் ஒன்றும் அதிகமான மாதிரி இல்லை. ஏற்கனவே எவ்வளோ சீட் இருந்தோ அதே சீட்டு தான் வந்து இன்றைய சூழ்நிலையில் அரசு அரசு துறையில் இரு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கடந்த முறை அந்த அளவுக்காவது மார்க் எடுத்தவர்கள் மிகவும் மிகுந்த நம்பிக்கையுடன் ஏற்கனவே எது எதெல்லாம் நம்ம உண்மையான சர்டிஃபிகேட் கொடுத்தோமோ, அதாவது ஜெராக்ஸ் கொடுத்தோமோ அந்த நகலுக்கு உள்ள ஒரிஜினல்ஸ் வச்சுக்கணும். அது மாதிரி எவ்வளோ அமௌண்ட்டு வந்து ஒவ்வொரு படிப்புக்கும் காசு அண்ட் டெபாசிட் மாதிரி கட்ட சொல்கிறாங்களோ அதுக்குள்ள அமௌண்ட்டையும் வந்து செலக்ட் ஆன பிறகு எடுத்து கட்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அரசு உங்களுக்கு அதுக்கு தேவையான வழிமுறைகளை கவுன்சில் முன்பாக தெளிவாக அந்த வழிகாட்டி முறைகளை கொடுப்பார்கள் என்பது. அதனால் யாரும் வந்து எந்தவித அச்சமடையும் இல்லாமல் எம்பிபிஎஸ் படிப்பை தேர்ந்தெடுப்பதற்கு மன ரீதியாகவும் ஒரு ஒரு மிகுந்த உற்சாகத்துடன் இருக்கலாம் என்பதை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே சமயத்தில் இந்த நீட்டில் மார்க்கு கொஞ்சம் கனவுகள் இருக்கலாம். அந்த கனவு வந்து நம்ம இதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த காலங்களில் ப்ளஸ் டூ மார்க் வரைக்கும் இருக்கும்போது அந்த அந்த வருஷம் எடுக்கலைன்னா அப்புறம் திருப்பி நம்ம அந்த எம்பிபிஎஸ் கனவே தகர்ந்து போகும். இப்போ அப்படி கிடையாது. வயசுங்கிறது ஒரு லிமிட் இல்லை. ஆனால் உங்களுடைய மன உறுதி தான் இன்றைய சூழ்நிலையில் தேவை. இந்த டைம் எடுக்கலாம், அடுத்த தடவை எடுக்கலாம் என்பதனால மாணவர்கள் மிகவும் மன உறுதியுடனும் கனவுகளை நினைவாக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை உணர்வுடனும் இந்த வருகின்ற இந்த மாத கடைசியில் இருக்கின்ற நீட்டுடைய கலந்தாய்வை எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை எங்களுடைய சங்கத்தின் சார்பாக மருத்துவ கனவுகள் இருக்கின்ற மாணவர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மாணவர்களுக்கும் இந்த நேரத்தில் அவர்களுடைய இது ஆசையை நிறைவேறுவதற்கு வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ள.
தகவலுக்கு ரொம்ப நன்றி சார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த நீட் தேர்வு பொறுத்தவரையுமே மாணவர்கள் தொடர்ந்து எழுத வேண்டும் எனவும் ஒரு முறை தோல்வி அடைந்தால் மறுமுறை எழுதி கொண்டே செல்லலாம் எனவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் செய்தியாளர் லட்சுமணன், சென்னை.